கொண்ட ஒரு ஆட்சியை வந்து நிறுவது என்பது இப்போதைக்கு அவசியம் இல்லை. இப்போதைக்கு அந்த ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேணாம். திமுக ஒன்றும் வலுவிழந்து போயிடல, அதை நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். திமுக வலுவிழந்து போயிடுச்சு. திமுகவுக்கு வந்து விசிகா சப்போர்ட்டு, காங்கிரஸ் சப்போர்ட்டு, இவங்கெல்லாம் எம்எல்ஏக்கெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்தாதான் திமுக ஆட்சி அமைக்க முடியுங்கிற சூழல் இங்கே ஏற்படலை. அப்படிப்பட்ட ஒரு பலவீனமான சூழல்லையும் திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை. அந்த அடிப்படையில் இந்த கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம். இப்போ காங்கிரஸ் வைக்கிறாங்க, இப்போ கம்யூனிஸ்டுகள் வைக்கிறாங்கன்னா இது வந்து சலசலப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு வாய்ப்பு உருவாயிடக்கூடாது என்பது எங்களுடைய அக்கறையை தவிர எங் அதுக்காக நாங்கள் பலவீனப்பட்டுட்டோம், அதை நாங்கள் வந்து பின்ன பின்னடைவை சந்திச்சிட்டோம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டும். இந்த மண்ணில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மதவாத சக்திகள் பிஜேபி அதிமுக கூட்டணி நாம் வீழ்த்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முதன்மையான நோக்கமே தவிர அதற்காகத்தான் நாங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி தியாகங்களை கூட செய்ய தயாராக இருக்கிறோமே தவிர மற்றபடி வேறு நாங்கள் எங்கள் தலைவர் தெளிவாக சொல்லியிருக்கார் சார், எங்களுக்கு சீட்டு நோட்டு பதவி எதுவும் முக்கியம் இல்லை, எங்களுக்கு கொள்கை தான் முக்கியம்.
ம் ம் ஆட்சி அதிகார பகிர்தல் அப்படிங்கிற விசிகாவுடைய முழக்கம் நீர்த்து போயிருக்கிறதா, நீர்த்து போகப்பட்டிருக்கிறதா அல்லது வைக்கப்பட்டிருக்கிறதா?
எங்களுடைய அந்த முழக்கம் என்பது எங்களுடைய குறிக்கோள்களில் ஒன்று, எங்களுடைய லட்சியங்களில் ஒன்று.
ம் ம்
அதில் எந்த ஒரு சமரசமும் இல்லை. அந்த அந்த குறிக்கோள் அந்த லட்சியம் எங்களுக்கு வந்து அப்படியே இருந்துக்கிட்டு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்
அதே சமயத்தில் உத்திகளை வந்து நாம் வந்து சரியாக வகுக்கணும். இப்போ இப்போ ஆட்சியின் பங்கு அதிகாரத்தின் பங்கு என்பது எங்களுடைய கோரிக்கை தான், அது இல்லைன்னு நாங்கள் சொல்லலை.
ம் ம் ம்
அதே இந்த தேர்தலில் பாஜக தேர்தல் ஆணையம் இவர்களுடைய கூட்டு செய்தி நடக்குது. அது மட்டுமல்ல, பீகாருடைய தேர்தல் முடிவுக்கு வந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி ஒரு உற்சாகமாக காணப்படுறாரு.
ம்
ஆகா, அதே உத்திகளை கையாண்டு இங்கே நம்ம ஜெயிச்சிடலாம், எப்படியாவது பிஜேபியும் எலெக்ஷன் கமிஷனும் சேர்ந்து நம்மளை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வச்சிருவாங்க, அங்கே என்னென்னமெல்லாம் பண்ணாங்களோ அதெல்லாம் பண்ணி இங்கே பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கிற இந்த தருணத்தில் நாம் வந்து ஒரு நம்ம கூட்டணிக்கு ஒரு முக்கியத்துவமான ஒரு கூட்டணியாக இருக்கிற, வெற்றிகரமான கூட்டணியாக இருக்கிற இந்த கூட்டணியில் எந்த விதமான சலசலப்பும் வந்துவிடக்கூடாது, எந்த விதமான நெருக்கடியும் இந்த கூட்டணிக்குள் ஏற்பட்டுவிடக்கூடாது. நமக்கு மிக முக்கியமானது பாஜகவை வீழ்த்துவது, அதிமுகவை வீழ்த்துவது, இங்கே மீண்டும் திராவிட மாடல் ஆட்சியை அரியணையில் ஏற்றுவது, அதிலே எந்த விதமான குழப்பமும் சிக்கலும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு உத்தியாக இந்த உத்தி என்பது மக்களிடத்துல வந்து எந்த ஒரு குழப்பமும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக இந்த உத்தியை நாங்கள் வச்சிருக்கிறோம்.
ஒரு குறைஞ்ச நாளைக்கு ஒரு இருபது நாள் முப்பது நாளைக்கு முன்னாடி கூட இந்த கோரிக்கை தொடர்ச்சியாக பேசப்பட்டு வந்தது தானே.
இப்போ
இப்போ என்ன திடீர்னு இந்த நிலைப்பாட்டில் மாற்றம் இருக்கிறது?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லையா. எங்களுடைய தலைவர் வந்து நீங்கள் எங்கள் ஆதவ் அர்ஜுனா எங்கள் கூட இருக்கும்போது ஆ அதான் இருபத்தி ஆறு தேர்தல் தான் சொல்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு சொல்கிறேன். ம்
கிட்டத்தட்ட ஒரு போன ஆண்டு மறைமலை நகரில் எங்கள் தலைவர் பேசும்பொழுது கூட, நாங்கள் வலிமை பெறும் வரை எங்களுடைய எம்எல்ஏக்கள் அல்லது எங்களுடைய கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் அவங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் இங்கே ஆட்சி அமைக்க முடியும் முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் வரும் வரை, நாங்கள் பலம் பெறும் வரை நாங்கள் இந்த கோரிக்கையை வந்து நாம் பொறுத்திருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் வரலையா? இப்போ வரலையா?
அதாவது என்னன்னா திமுக வீக்காலாம் இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக வட மாநிலங்களில் பெருவாரியாக வெற்றி பெற்றதற்கு விசிகவுடைய பங்களிப்பு தான் மிக முக்கியமான பங்களிப்பு என்பதில் மாற்று கருத்து இல்லைன்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் சொன்னார்கள்.
நீங்கள் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக
இது சொன்னதுக்கு அப்புறமும் நீங்கள் இன்னும் வலிமை பெறாமல் இருக்கிறதாக நீங்கள் உணர்கிறீர்களா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் நாங்கள் வந்து அவங்க கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு போவோங்கிற நிலைமைக்கு வந்துட்டீங்களாங்கிறத கேள்வி.
வலிமை பெறாம ம் இல்லை, அவங்க கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு போவோங்கிற நிலைமைக்கெல்லாம் வரல.
ம்
நாங்கள் வந்து பெரிய அளவில் பலம் பெற்றிருக்கிறோம், மிகப்பெரிய அளவில் வலிமை பெற்றிருக்கிறோம். அதில் இல்லை, அது வேறு.
அப்புறம் ஏன் அந்த கேள்வி வருது அப்படி? ம்
அதாவது நாங்கள் இரட்டை இலக்கை தொகுதிகளை கேட்போம்னு அதே எங்களுடைய பொதுச்செயலாளர் ரவிக்குமார் எம்பி சொல்லியிருக்காரு. அதையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும்.
ம் சரி.
நாங்கள் எல்லாத்தையுமே திமுகவுடைய விருப்பத்துக்கு விட்டுட்டோம்னு ஒருபோதும் சொல்லலை.
ம்
எங்களுக்கு இப்போ நீங்கள் பீகார் எடுத்துங்க சார், பீகார் தான் படிப்பினை எங்களுக்கு.
ம் சரி.
பீகார் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ பல தில்லுமுழுகள் நடந்திருக்குங்க.
ம் ம்
இப்போ தேர்தல் ஆணையம் பண்ணினது, அங்கே இருக்கிற வந்து பத்தாயிரம் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகும் பத்தாயிரம் பத்தாயிரம் இப்போ மகளிர் திட்டத்தின் மூலமாக கொடுத்தது, இது போன்ற பல்வேறு குளறுபடிகள் இருக்குது. அதே சமயத்தில் அங்கே வந்து நீங்கள் மகாபந்தன் கூட்டணிக்குள் ஒரு சலசலப்பு இருந்துக்கிட்டே இருந்துச்சு, அதையும் மறுக்க முடியாது.
ஒற்றுமை இல்லாமல் இருக்கு, ஒற்றுமை இல்லாமல் இருந்திருக்கு.
ஆ ஒரு சலசலப்பு இருந்துச்சு, இடை இடைக்காலத்தில் ஒரு சலசலப்பு இருந்துக்கிட்டே இருந்துச்சு.
ம்
தொகுதி பகிர்வில் பிரச்சனை இருந்துச்சு.
சரி.
யார் மு முதலமைச்சர் கேண்டிடேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணும்போது கூட ஒரு சிறிய வந்து தாங்கல் இருந்தது. துணை முதலமைச்சரை வந்து அனௌன்ஸ் பண்ணும்போது கூட அதில் உடன்பாடு ஏற்படாத ஒரு சூழல் இருந்துச்சு.
இதை எதுவுமே இல்லாமல் தானே பாஜகவும் தேர்தலில் களங்கண்டாங்க.
அப்படிப்பட்ட ஒரு சூழல்
துணை யார் முதலமைச்சர் வேட்பாளர்னு தெரியாது, துணை முதலமைச்சர் யாருன்னு தெரியாது, முகம் யாருன்னு தெரியாது, எதுவுமே இல்லாமல் தானே பாஜக கூட்டணி களத்தில் வந்துச்சு.
எது அப்படி கிடையாது. நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவர் தான் ஆட்சியில் இருக்காரு, கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகாலம் ஆட்சியில் இருக்கிறாரு.
ம்
அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பிஜேபி இருக்குது, மோடி வந்து ஒரு முகமாக இருக்கிறாரு. அதனால அங்கே வந்து அந்த சீட் ஷேரிங்லேயோ அந்த பேச்சுவார்த்தையிலே எந்த சிக்கலும் கிடையாது.
ம்
இங்கே அப்படி ஒரு ஒரு தோற்றம் மக்களுக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
ம்
எங்களுடைய உத்தி அது, எங்களுடைய விட்டு கொடுக்கும் தன்மை அது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்
ஏன் நாங்கள் விட்டு கொடுக்குறோம்? எங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று நாங்கள் வந்து முரண்டு பிடிச்சிக்கிட்டு நிற்கிறத விட இந்த மண் காப்பாற்றப்பட வேண்டும், இந்த மண்ணில் வந்து மதவாத சக்திகள் கால் ஊன்றி விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் வந்து ஒரு
ம் விசிக தியாகத்தை ஏற்றுக்கொள்கிறது, விசிக தியாகத்தை ஏற்றுக்கொள்கிறது.
விசிகா உத்தியை வகுத்து பேசியிருக்கு. தியாகம் என்பது வேறு, உத்தி என்பது வேறு.
இல்லை, நீங்கள் உத்தினாலும் தியாகம்னாலும் ரெண்டு நீங்கள் ஒரே நிலைப்பாடு தானே.
இப்போ நாங்கள் உத்தியை வகுத்து இருக்கிறோம்
இப்போ நீங்கள் அது அது அந்த நிலைமைக்கு தானே இப்போ இப்போ சூழல் வருவாக தான் நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள் தான் கேள்வி.
சார். தியாகம் கூட கூட வச்சுங்க, ஏன் வந்து இல்லைன்னு சொல்கிறோம்?
ம் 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 ம்
தியாகம்னு கூட வச்சுங்க. எங்களுக்கு நோக்கம் வந்து இங்கே மதவாத சக்திகள் சங்க பரிவாரங்கள் வந்துடக்கூடாதுங்கிறது தான் சார். ஏஜ வந்து எலெக்ஷன் கமிஷனும் பிஜேபியும் சேர்ந்து இங்கே எல்லா விதமான சதி திட்டத்தையும் தீட்டிட்டு இருக்காங்க. அது வெற்றி பெற்று விடக்கூடாது என்பது தான் எங்களுடைய நோக்கம்.
நீங்க தானே எதிர்க்கிறீங்க.
எது?
நீங்கள் இப்போ சங் பரிவார அமைப்புகள் வரக்கூடாது, பிஜேபி உள்ள வரக்கூடாது, எப்படியாவது மாற்று வேலைகள் செய்து வந்துடக்கூடாது அப்படின்னு கடுமையாக திரு திருமாவளவன் இருக்கா, விசிக்கு எதிர்க்கத்தான் செய்து.
ஆமாம் ஆமாம்,
அப்புறம் உங்களை நீங்கள் குறைத்துக் கொள்வதற்கான தேவை என்ன இருக்குங்கிறதானே எண்ணிக்கையில சொல்றேன்.
குறைத்துக்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது இதில். அதாவது அப்படியெல்லாம் கிடையாது.
ம் ம்
என்னைக்கு இன்னும் முடிவாகலையே, ஏதாவது முடிவாயிடுச்சா என்ன? ஏதாவது பேச்சுவார்த்தை நடக்குதா என்ன? நாங்கள் இவ்வளோ கேட்டு இல்லை இல்லை இது இவ்வளோ கேட்டு இவ்வளோ கொடுக்க முடியாது ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
நீங்க தான் சொல்லணும்.
எண்ணிக்கை என்பது இல்லை.
ஆ
இங்கே வந்து ஒரு கூட் என்ன சொல்றது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொண்ட ஒரு கூட்டு மந்திரி சபை, ஒரு கூட்டு ஒரு அதிகாரம் கொண்ட ஒரு ஆட்சியை வந்து நிறுவது என்பது இப்போதைக்கு அவசியம் இல்லை. இப்போதைக்கு அந்த ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேணாம். திமுக ஒன்றும் வலுவிழந்து போயிடல, அதை நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும்.
ம்
திமுக வலுவிழந்து போயிடுச்சு. திமுகவுக்கு வந்து விசிகா சப்போர்ட்டு, காங்கிரஸ் சப்போர்ட்டு, இவங்கெல்லாம் எம்எல்ஏக்கெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்தாதான் திமுக ஆட்சி அமைக்க முடியுங்கிற சூழல் இங்கே ஏற்படலை. அப்படிப்பட்ட ஒரு பலவீனமான சூழலையும் திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை. அந்த அடிப்படையில் இந்த கோரிப்பை நாங்கள் வைக்கிறோம். இப்போ காங்கிரஸ் வைக்கிறாங்க, இப்போ கம்யூனிஸ்டுகள் வைக்கிறாங்கன்னா இது வந்து சலசலப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு வாய்ப்பு உருவாயிடக்கூடாது என்பது எங்களுடைய அக்கறையை தவிர எங் அதுக்காக நாங்கள் பலவீனப்பட்டுட்டோம், அதை நாங்கள் வந்து பின்ன பின்னடைவை சந்திச்சிட்டோம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த இந்த மண்ணை காப்பாற்ற வேண்டும்.
ம்
இந்த மண்ணில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மதவாத சக்திகள் பிஜேபி அதிமுக கூட்டணி நாம் வீழ்த்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முதன்மையான நோக்கமே தவிர அதற்காகத்தான் நாங்கள் நீங்கள் சொல்ற மாதிரி தியாகங்களை கூட செய்ய தயாராக இருக்கிறோமே தவிர மற்றபடி வேற நாங்கள் எங்கள் தலைவர் தெளிவாக சொல்லியிருக்கார் சார், எங்களுக்கு சீட்டு நோட்டு பதவி எதுவும் முக்கியம் இல்லை, எங்களுக்கு கொள்கை தான் முக்கியம்.
ம் ம் ம்
இந்த மண் காப்பாற்றப்பட வேண்டும், மக்களுடைய நலன் தான் முக்கியம். இந்த மண் என்ன சார்
மகாராஷ்டிராவில் அப்புறம் எதுக்கு சார் கண்டெஸ்ட் பண்ணீங்க? மகாராஷ்டிராவில் எதுக்கு கண்டெஸ்ட் பண்ணீங்க?
மகாராஷ்டிராவில்,
உள்ளிட்ட இப்போ நீங்கள் தெலங்கானாவில் கண்டெஸ்ட் பண்ணுறீங்க விசிக்கு, மகாராஷ்டிராவில் சேர்ந்து போன்ற மாநிலங்களில் நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு நேஷனல் கட்சியாக உருவெடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கிறதா?
அதாவது மகாராஷ்டிராவில் எதுவுமே இல்லை.
எதுக்கு? பவர் நமக்கு வேணும், அதிகாரத்தை நோக்கி நாம் நகர வேண்டும்ங்கிறதுல விசிகா இருக்கிறது.
நீங்கள்
அப்படி சூழல்னா இது வந்து இல்லை அப்படின்னா ஒட்டுமொத்தமாக இல்லைங்கிற மாதிரி ஆயிடும் இல்லையா?
இல்லை இல்லை அப்படி கிடையாது. அதாவது என்னன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் விசிகாவுடைய பலத்தையும் இந்த மகாராஷ்டிராவில் விசிகாவுடைய சூழலையும் ஒன்றா பார்க்க முடியாது.
ம்
தமிழ்நாட்டில் நாங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் அது கண்டிப்பாக இங்கே ஒரு பிரதமான முடிவாக இருக்கும்.
பிரதானமான முடிவாக இருக்கு.
இங்கே வந்து அரசியல் திசை வழியை மாற்றிடும், நிச்சயமாக மாற்றிடும்.
ம்
அதில் மாற்றுக்கிறதுல நாங்கள் வந்து ஒரு தீர்மானிக்கிற சக்தியாக இருக்கிறோம். எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி மாதிரி ஒரு கேம் சேஞ்சருங்கிற பெயரை பெற்றிருக்கிறார். இன்னைக்கு கேட்டுங்க கேட்டுங்க நான் சொல்லிடுறேன், let me complete first.
ரெண்டு விஷயம் முரணா சொல்றீங்களே ரஜினிகாந்த். ஆ Please.
ஆனால் அதே சமயத்தில் மகாராஷ்டிராவை பொறுத்தளவுக்கு நாங்கள் இப்போ தான் அறிமுகமாகறோம்.
ம்
மக்கள் மத்தியில் போய் நான் வந்து நாங்கள் போய் சேர்றோம். இப்போ எங்களுடைய அறிமுகம் அங்கே அவசியம்.
ம்
எங் அந்த எங்களுடைய போட்டியோ எங்களுடைய கண்டஸ்டண்ட்டோ எந்த விதத்திலும் அங்கே ஒரு பெரிய விளைவை வந்து ஏற்படுத்திட முடியாது. அங்கே நாங்கள் இப்போ தான் அறிமுக ஒரு கட்சியாக இருக்கும் பொழுது அது வந்து ஒரு தேர்தல் முடிவுகளை மாற்றுங்கிற சூழலுக்கு வந்திருந்துச்சுன்னா நாங்கள் வந்து வேற முடிவு எடுத்திருப்போம்.
ம்
அது அங்கே கிடையாது. ஆனால் இங்கே அது நிச்சயமாக நடக்கும். ஆகவே இங்கே நாங்கள் கவனமாக இருக்கிறோம்.
ரெண்டு விஷயம் முரணாக இருக்குது ரஜினிகாந்த். நீங்கள் சொல்கிறதுல நாங்கள் இங்கே ஒரு ப்ரிடாமினண்ட்டான ஃபோர்ஸாக இருக்கோம்னு சொல்கிறீங்க. ஆனால் நாங்களே எங்களுடைய எண்ணிக்கையை கேட்டு பெறுவது அல்லது ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிற கோரிக்கை நோக்கி நகர மாட்டோங்கிறதும் சொல்கிறீங்க.
அப்படி இல்லை சார், நகர மாட்டோங்கிறது கிடையாது சார்.
இது ரெண்டுமே வந்து ம்
நாங்கள் இல்லை இல்லை சார், நகர மாட்டோங்கிறது கிடையாது. அதான் இந்த இந்த சூழல் வந்து ரொம்ப பதற்றமாகவும் மிக சூழல் சிக்கலாகவும் இருக்குது சார். இந்த நேரத்தில் நம்மளும் வந்து அவங்களுடைய எதிரிகளுடைய நோக்கங்களுக்கு நம்முடைய நிலைப்பாடு உடன்பற்றக்கூடாது, அவங்களுக்கு துணை போயிடக்கூடாது.
ம் சரி, ரைட் ரைட்.
அவங்களுடைய நோக்கத்தை வந்து நிறைவேற்ற அளவுக்கு ஒரு குழப்பத்தை உருவாக்குவதற்கு நாம் காரணமாக இருந்துடக்கூடாது. நாம் எடுக்கிற முடிவு.
அந்த ஸ்டாண்டில் விசிக இருக்குன்னு சொல் ரஜினிகாந்த், இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் பதினேழு எக்ஸாக்ட் டேட்டு சொல்கிறேன்.
ஆமாம் சார்.
திருமாவளவன் அவர்கள் வந்து விழுப்புரத்தில் அந்த அந்த வெற்றி பொதுக்கூட்டத்தில் பேசினது என்னன்னா, ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிறது தான் நமது இலக்கு, அது நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கூட்டணி வர்றது யாருன்னா ஆண்ட கட்சிகள் ஆளக்கூடிய கட்சிகள் நம்மளை நோக்கி வரக்கூடிய சூழல் தான் நம்ம இருக்கோம். அந்த அளவுக்கு நம்ம வந்து பவர்ஃபுல்லாக இருக்கோம். அப்படின்னா பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நீங்கள் ஏன் நீங்கள் விட்டு கொடுத்து போக வேண்டும்ங்கிற கேள்வி இப்போ இருக்கா இல்லையா?
முதல்ல அவங்க ரெண்டு பேரும் நந்தகுமார் சாரும் அவர் ரமேஷ் சாரும் பேசினதுக்கு ஊடாக அவங்களுக்கு பதில் கிடைச்சிடும்.
ம்
அதை நான் சொல்கிறேன். அதில் பதில் உங்களுக்கு இப்போ கிடைக்கலன்னா மீண்டும் அதை கேளுங்க.
ஆ
இப்போ வந்து நந்தகுமார் சார் சொல்லும் பொழுது காங்கிரஸை சைலண்ட் பண்ணுறதுக்காக விசிகாவை வந்து அசைன்மெண்ட் கொடுத்து பேச விட்டாங்களா, அவருமே அந்த வார்த்தையை சொன்னார், ரமேஷ் சாருமே அந்த வார்த்தையை சொன்னார்.
ம் ம்
எங்களுக்கு யாரும் அசைன்மெண்ட் கொடுக்க முடியாது.
ம்
நாங்கள் வந்து எங்களுடைய சொந்த முடிவில், சொந்த செயல்பாட்டில், சொந்த நிலைப்பாட்டில் எப்போதும் செயல்படுபவர்கள்.
நிலைப்பாட்டில் ம்
எங்களுடைய நிலைப்பாட்டை வந்து ஏதாவது அதில் வந்து ஒரு உள்நோக்கம் கற்பித்து இதை வெற்றிகரமாக இயங்கக்கூடிய இந்த வந்து கூட்டணி, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஏதாவது ஒரு கல்லை உருவிட முடியுமா அப்படின்னு பல காலமாக பல பேர் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம் ம்
எடப்பாடி பழனிசாமியிலேருந்து
விஜய் உட்பட, திரு விஜய் உட்பட ம் ம்
உட்பட முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவர் சார் கேட்டு, நந்தகுமார் சார் கேட்டார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அதான் சொல்கிறேன். இப்போ என்னென்னா, இப்போ ரவிக்குமார் அண்ணன் வந்து நேற்று தான் பேசினார்.
ம் ம் ம்
நாங்கள் வந்து ஆட்சியில் பங்கு கோர மாட்டோம், எங்களுக்கு வந்து திமுக தனித்து ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொன்னார்.
ம்
இது காங்கிரஸ் சைலண்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னா காங்கிரஸ் வந்து முந்தா நேற்று பேசியிருந்தாக்கா அதை வந்து நேற்று பேசி அதை சைலண்ட் பண்ணலான்ற.
ம்
அதுக்கு முன்னாடியே செல்வ பெருந்தகை தான் கட்சியினுடைய வாய்ஸ், கட்சியினுடைய தலைமை அவர் தான், அவர் தான் தலைமை, அவர் தான் அதிகாரப்பூர்வமாக அவர் சொல்கிறதான் செய்தி.
ம் மாநில ம் ம்
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுடைய பொதுச்செயலாளர் ரவிக்குமார் அவர்கள் சொல்லுவதற்கு முன்பே, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் ஒரு மாதத்திற்கு முன்பே என்ன சொல்லியிருக்காருன்னா, இது காங்கிரசினுடைய நிலைப்பாடு இல்லை, நாங்கள் ஆட்சியில் பங்கு வந்து கோர மாட்டோம்.
ஓகே ஆ
அவங்க கட்சியில பல பேர் பல விஷயத்தை பேசலாம் சொல்லியிருக்காரு.
பீகார் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அதை சொன்னார். ம்
ஏன் சொல்றாருன்னா, அவரு இதை சொல்றதான் நிலைப்பாடு.
ம்
இப்போ கே எஸ் அழகிரி சொல்றாருன்னா அவர் முன்னாள் தலைவர், அவர் தலைவராக இருக்கும்போது பேசினாருன்னா அது ரொம்ப டெப்த்தாக நம்ம யோசிக்கணும். இப்போ வேலுசாமி சொல்றாருன்னா அவர் எப்போதும் அவருடைய சொந்த கருத்தை, அவர் கட்சியினுடைய நிலைப்பாடோ இல்லையோ, காங்கிரஸிற்கு உடன்பாடு இருக்கோ உடன்பாடு இல்லையோ, இப்போ சசி தரூருக்கு முன்னாடியே வந்து அவரு அவர் சொந்த கருத்தை எப்போதுமே பேசிட்டு இருக்கிறவர். அது சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
அந்த மாதிரி தான் ரவிக்குமார் அவர்கள் பேசுறதும் எடுத்துக்கணுமா?
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
ம்
ரவிக்குமார் வந்து நேற்று தான் சொல்லியிருக்காரு. அப்போ காங்கிரஸை சைலண்ட் பண்றதுக்கான நோக்கம் எங்கள்கிட்ட இல்லை. ஏன்னா காங்கிரஸே அது முதன் முன்னாடியே தெளிவுபடுத்திருச்சு, எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்து வேண்டாம்.
ம் அப்படி என்றால் திருமாவளவன் அவர்கள் தானே அந்த வாய்ஸை சொல்லியிருக்கணும் கட்சியினுடைய தலைவராக.
எங்கள் தலைவர் சொன்னதை தான் சார் வந்து எங்க பொதுச்செயலாளர் சொல்லியிருக்காரு. எங்க தலைவர் எப்போ சொன்னார்னு உங்களுக்கு சொல்றேன்.
ம் சொல்லுங்க.
ரெண்டா அதாவது இந்த ஆண்டு தொடக்கத்திலே பிப்ரவரியிலேயே மறைமலை நகர்ல எங்களுடைய கட்சியினுடைய கேடர்ஸ் கூட்டத்தில் எங்க தலைவர் வெளிப்ப தெளிவா சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
இந்த பிரச்சனை எங்க கட்சியில இருந்து ஆதவ அர்ஜுனா எழுப்புற நேரத்துல அப்பயே அவருக்கு பதிலாகவும் அவரு கட்சியினுடைய நிலைப்பாடுன்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நமது குறிக்கோள், நம்முடைய நோக்கம், நம்முடைய லட்சியம் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கேட்பது தான், இல்லைன்னு சொல்லல.
ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து அந்த அந்த நிலைப்பாடு நமக்கு இருக்கு, அந்த முழக்கம் நமக்கு இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை.
ம்
அதே சமயத்தில் நாம் வந்து ஸ்ட்ராட்டஜியை வந்து ஃபாலோ பண்ணணும், உத்திகளை ஃபாலோ பண்ணணும். நாம் இந்த இந்த வெற்றிகரமாக இயங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டணி, நீங்க குறிப்பிட்டது போல கொள்கை கூட்டணியில் இந்த சிக்கல் வந்துடக்கூடாது. நாங்க திமுக, கம்யூனிஸ்டுகள், விசிகா எல்லாம் எந்த புள்ளியில இணையிறோம்னு கேட்டீங்கன்னா சார், எங்களுக்கும் நாங்க வெளிப்படையாக தான் சொல்றேன், எங்க தலைவரே சொல்றாரு தானே, எங்களுக்கு திமுக மீது முரண்பாடு இல்லையா, திமுக மீது கருத்து வேறுபாடு இல்லையா, ஆட்சியாளர்கள் மீது கருத்து வேறுபாடு இல்லையா, எல்லாம் இருக்கு.
ம்
அதே சமயத்தில் நாங்கள் வந்து என்ன நோக்கத்துக்கு இருக்கோம், இது நட்பு முரண்பாடு, பகை முரண்பாடு இல்ல.
ம்
பிஜேபியோடு இருப்பது எங்களுக்கு பகை முரண்பாடு, கொள்கை சித்தாந்த எதிரிகள் எங்களுக்கு.
ம் ம்
ஆனா திமுகவோடு இருப்பது, இங்க இந்த ஆட்சியாளர்களோடு இருப்பது என்பது நட்பு முரண்பாடு. இங்கே பகை முரண்பாடு உருவாகிற பொழுது கூட அதை நாங்க வெளிப்படுத்த தயங்குவதில்லை. பகை முரண்பாடு கொள்கையில் இல்லை, சில செயல்பாடுகள்ல. இப்ப இவங்க சார் சொன்ன மாதிரி வேங்கைவயல் போன்ற நிகழ்ச்சிகள்ல நாங்க அரசாங்கத்தை எதிர்த்தோம்.
ம் ம்
அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறையை வன்மையாக கண்டித்தோம்.
இல்லை.
அந்த குற்றப்பத்திரிகை ஏற்க முடியாது என்று அறிவித்தோம். அந்த குற்றப்பத்திரிகையின் அடிப்படையில் கைது செய்யக்கூடாது என்று அறிவித்தோம்.
ம்
அதுல நாங்க எந்த விதத்திலும் சமரசம் செஞ்சுக்கல.
ம்
அதே சமயத்தில் நான் இது இதுதான் சார் எங்களுடைய, இது எங்க தலைவர் ஏற்கனவே சொன்ன விஷயம்.
ஆனால் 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 அதிமுக தரப்புலேருந்து ஒரு நிமிஷம், நான் இது செய்தியும் சேர்த்து சொல்லிடுறேன்.
என்னன்னா, நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஆ சொல்லிடுங்க.
அதிமுக தரப்புலேருந்து வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, இப்போ நான் முன்னாடி சொன்னேன்னா உங்களால் கொடிக்கம்பத்தை நட முடியல, தேவையான இடங்கள் வந்து பேச முடியல, நந்தகுமார் அவங்க சொன்னாங்க, நான் வந்து எந்த மேடையில் பேசும்போதும் திருமாவளவன் அவர்கள் காவல்துறை மீது ஒரு கண்டனத்தையோ விமர்சனத்தையோ வைக்காமல் பேச முடிவதில்லை, அப்படித்தான் சூழல் இருக்கிறது. அதே போல இப்போ இந்த வேங்கைவயல் உள்ளிட்ட பிரச்சனைகளாகட்டும், இது போல பல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சூழல் தான் இருக்கிறார்கள், அப்படித்தான் வைக்கப்படுகிறது அப்படிங்கிற இடத்துக்கு நகர்த்துறாங்களாங்கிற கேள்வி வருது.
சார் சார் அதிமுக திமுக மட்டும் கிடையாது சார். அதிமுக இருக்கும்பொழுது இது எதுவும் இல்லாமல் இருந்துச்சா?
ம்
தலித்துகள் மீது வன்கொடுமை நடக்காமல் இருந்துச்சா?
ம்
அல்லது காவல்துறை அட்டூழியம் நடக்காமல் இருந்துச்சா?
ம்
அல்லது தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இருந்துச்சா? அல்ல வந்து அதிமுக இருக்கும் பொழுது எங்களுடைய செயல்பாடை வந்து ரொம்ப ஃப்ரீயாக விட்டுட்டாங்களா? ஒடுக்குமுறை இல்லையா? இது இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அதே சமயத்தில்
கூட்டணி கட்சிங்கும் போது நமக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் இருக்குல்ல ரஜினிகாந்த், நமக்கு வந்து நம்ம நம்ம கேட்டு பெறக்கூடிய சூழல் இருக்கிறோமாங்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் சார்.
சார் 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 ஒரு விஷயம் சார், எல்லாமே முதலமைச்சருக்கு தெரிஞ்சு நடக்குது, முதலமைச்சருடைய நேரடி பார்வை நடக்குதுன்னு எடுத்துக்க முடியாது. அந்தந்த பகுதியில் இருக்கிற காவல்துறை அதிகாரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க, கலெக்டர் ஒரு முடிவு எடுக்கிறான், அவன் சாதியவாதியா இருக்கிறான், அவன் வந்து ஒரு வன்மத்தோடு இருக்கிறான், அதெல்லாம் சேர்ந்து தான் சார் இந்த சமூகம் இயங்குது.
ம் சரி.
இந்த இந்த என்ன சொல் இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் சேர்ந்து தான் இயங்குது.
ம் ம்
இது ஒரு விஷயம் சார். இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம், எங்கள் தலைவர் சொன்னது தான் அது, விளக்கப்படுத்தினது தான்.
ம்
நாங்கள் எப்போ கோருவோம் அப்படின்னா, எங்களுடைய பங்களிப்பு இல்லாமல் ஆட்சி அதிகாரம் வர முடியாது. அந்த அளவுக்கு நாங்கள் வந்து பலம் பெற்றிருக்கிறோம். அந்த அளவுக்கு நாங்கள் பலம் பெறலைன்னு சொல்லலை, இவங்க சொல்ற மாதிரி நாங்கள் வீக்காலாம் கிடையாது, நாங்கள் பலம் பெற்றிருக்கிறோம். ஆனால் ஏன் ஒரு பூபதி ஜான் சார் சொன்ன மாதிரி ஏன் நாங்கள் விட்டு கொடுக்குறோம்னா, இங்கே இந்த வெற்றிகரமான பயணத்தில் இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் ஒரு சிக்கல் வந்துவிடக் கூடாது. இதில் அதிலிருந்து இங்கே கொள்கை விரோதிகளுக்கு, சித்தாந்த விரோதிகளுக்கு, இங்கே மதத்தின் அடிப்படையில் மிகப்பெரிய வெறுப்பு அரசியலை தூண்டுபவர்களுக்கு இடம் கொடுத்து விடக் கூடாது என்பதுதான் எங்களுடைய முக்கியமான கோரிக்கை.
ரமேஷ் சார் சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒருவேளை மைனாரிட்டியாக அமைந்தால் அப்போது விசிக ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கேற்க நோக்கி நகராதா அப்படிங்கிற கேள்வி வச்சு
அமைந்தால் பார்ப்போம். ஒன்று நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அமைந்தால் பார்ப்போம். அதாவது என்னன்னா, இன்னொரு விஷயம்னா சார் கேட்டு ஆ சார் என்ன சொன்னாருன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல திமுக உறுப்பினராக நின்னாரு.
நாசூக்கான பதில்
ஆமா சார், இல்லை நாங்கள் சொல்ல, அதான் உத்திங்கிறோம், அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாங்க திமுக சின்னத்துல போட்டிட்டோமா? எங்களை வலியுறுத்தும் பொழுது எங்களை வலியுறுத்த அப்பயுமே சொன்னாங்க, ஏங்க பத்து நாள் தான் தேர்தல் இருக்கு, பத்து நாளுக்குள்ள தான் சார் இந்த பேச்சுவார்த்தை நடந்துச்சு, பத்து நாள் தான் தேர்தல் இருக்கு, இப்போ போய் நீங்க புது சின்னத்தை வந்து நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா மக்கள்கிட்ட போய் சேராது அப்படின்னு எங்க தலைவர் உறுதியா இருந்தார்.
முடிவாச்சு. ஆமா. ம் ம்
அப்படி சொல்லும் பொழுது எங்க தலைவர் உறுதியா இல்லை, நாங்க தனி சின்னத்தில் தான் போட்டியிடுவோம், பானை சின்னத்துல எல்லா தொகுதியிலும் போட்டிட்டு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெறலையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல?
ம்
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சார் எந்த பொதுச் செயலாளர் சொன்னாரோ அந்த பொதுச் செயலாளர் எங்க தலைவரும் பானை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று இன்னைக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக நாங்கள் வந்து பரிணமித்திருக்கிறோம், நாங்க வந்து வளர்ந்திருக்கிறோம், நாங்க அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம்.
ம் ம் ஆனால் மதுவிலக்கு மதுவிலக்கு மாநாடு நடத்த முடியாத ஒரு சூழலுக்கு நீங்கள் நகர்த்தப்பட்டு விட்டீர்களேன்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் வந்து தங்களுடைய விமர்சனங்களை வைக்கத்தானே செஞ்சாங்க.
அப்படி இந்த மது ஒழிப்பு மாநாடு நடந்ததா இல்லையா?
நடந்ததா இல்லையா? நீங்க சொல்லுங்க, நடந்ததா இல்லையா?
ம் நடந்தது.
அப்புறம் நடத்த முடியாத சூழல் எங்க இருந்துச்சு? மது ஒழிப்பு பானா மாநாட நான்
மது ஒழிப்பு நீங்க இல்ல, நீங்கள் வைத்த நோக்கத்திற்காக அது நடக்கப்படவில்லைன்னா விமர்சனம்.
நாங்கள் வைத்த நோக்கத்திற்காகத்தான் நடந்தது. எங்களுடைய தீர்மானத்தில் நாங்கள் ஒன்றிய அரசையும் மாநில அரசையும் சேர்த்தே எதிர்த்திருக்கிறோம்.
சரி,
சேர்த்தே வந்து ரெண்டு அரசுமே, ஒன்றிய அரசும் மது ஒழிப்பு குறித்து சட்டத்தை இயற்ற வேண்டும், மாநில அரசும் மது ஒழிப்பு குறித்து சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானம் ஏற்றிருக்கிறோம்.
ரைட். ரெண்டா ரைட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த பாயிண்ட்ல நீங்கள் நிறைவா சொல்ல விரும்புவது
எங்களுடைய முழக்கமே அதுதான். அதாவது இன்னொன்று ரெண்டு இன்னும் அவங்க சொல்றாரு சார் வந்து இப்போ வந்து அவர் வாரிசு அரசியல்லாம் பேசுறார்.
இன்னும் இருக்கா? இல்லை, நம்ம நேரம் கருதி சொல்ல.
அவர் அவர் பேசலாமா?
ம்
இவன் மூப்பனார் தொடங்கிய கட்சிக்கு யார் இப்ப தலைவர்?
வாசன்.
அவங்க பையன் தலைவர்.
மூப்பனார் உயிரோடு இருக்கிற வரை அவரை தலைவராக இருக்க அனுமதிக்கவில்லை, அரசியல் கொண்டு வரவில்லை.
இப்ப யாரு
ம்
மூப்பனார் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு தொண்டர்களால் கொண்டு வரப்பட்டது.
மூப்பனார் இருக்கும் இல்லைங்க, மூப்பனார் இருக்கும்
ம்
நீங்க இல்ல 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 நீங்க முதலமைச்சராக டாக்டர் கலைஞர் அவர்கள் இருக்கின்ற பொழுது மேயராக வந்தவர் முதல் யாரு?
பொழுதே வந்தாங்க சார். சார் இங்க எனக்கு தெரியும், இங்க பாருங்க. இல்ல இல்ல இல்ல
இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர்.
சார், மூப்பனார் இருக்கும் பொழுதே கட்சியில பொறுப்புக்கு வந்தாரு ஜி கே வாசன்.
எங்களுடைய தலைவர் அப்படி வரவே இல்லை. ஆகவே இல்ல, நான் சொல்றதை ஒரு நிமிஷம் கேட்டுக்கோங்க.
நீங்க மறுக்காதீங்க, மறுக்க முடியாது.
நீங்க வந்து மூப்பனார் உயிரோடு இருக்கிற வரை அவரை உள்ள நாங்க கொண்டே வரல.
அதே சார் இருந்தார் சார்.
இது அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு தெரியும் Sir.
நீங்க நீங்க எப்ப வந்தீங்கன்னு தெரியலையா? இருந்தார் sir.
நாங்க எண்பத்தி ஒன்பதுல இருந்து இருக்கோம்.
Sir G K Vasan கட்சிக்குள்ள வந்துட்டாரு, பொறுப்புல இருந்தாரு, இளைஞரணி பொறுப்புல இருந்தாரு
நீங்க அரசியல்ல எந்த பொறுப்புலையும் வரல.
சரி
சார்.
நீங்க எந்த பொறுப்புன்னு
சரி.
இளைஞரணி பொறுப்புல இருந்தா
சொல்லுங்க.
இல்லை இப்போ இல்லை
சார். என்ன சார் பேசுறீங்க நீங்க?
இல்ல, அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க சார்.
ரஜினி, இல்லை நம்ம இல்லை
இல்ல இல்ல அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. அவர் இளைஞரணி பொறுப்புல இருந்தாரு, நீங்க ரெக்கார்ட் பண்ணுங்க.
சார் இங்க பாருங்க, இல்ல
நீங்க அதுக்கப்புறம் எனக்கு எவிடன்ஸ் கொடுத்துருங்க.
ரைட். இல்லை
நீங்க எனக்கு எவிடன்ஸ் கொடுத்துருங்க சார்.
இல்லன்னு சொல்றேன். இருங்க இருங்க ரமேஷ் சார், அவர் வர கட்சிக்குள்ளே வரலன்றீங்களா சார்?
கட்சிக்குள்ளே வரல சார், கட்சி பதவிக்குள்ளே வரல.
என்ன சார் அப்பட்டமா வந்து தவறா பேசுறீங்க?
சரி, இல்லை இல்லை
இல்ல இல்ல கட்சி பதவி நீங்க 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 ஒரு
கட்சிக்குள்ள தான்
ரைட்.
எவிடன்ஸ் கொடுத்துருங்க.
வந்துட்டாரு, பதவியில இருந்தாரு.
இல்லை இப்போ நான் நீங்கள் இந்த பாயிண்ட்
நீங்க கே
இல்லாட்டினா உங்களுடைய மூத்த தலைவர்கள்ட்ட கேட்டுக்கோங்க.
சரி
அதனால எனக்கு
ஆமா,
இல்லை
தெரியும், எனக்கு தெரியாது தானே போய் கேட்கறதுக்கு.
அவர் வந்து கட்சிக்குள்ள வரல.
இல்லை ரைட் இல்லை
சார் கட்சிக்குள்ள வந்தார் சார்.
மக்கள் தலைவர் மூப்பனார் அவருடைய மறைவுக்கு பிறகு எங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவர்
சார் அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது,
இல்லை இல்லை இப்போ
கட்சிக்குள்ள வந்தார்
அப்படியெல்லாம் கிடையாது சார். அவர் கட்சிக்குள்ள வந்தாரு,
சார்.
Rajinikanth சார்,
நேரடியா தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவராக தான் வந்தார்.
கட்சிக்குள்ள இருந்தாரு, பொறுப்புல இருந்தாரு, கட்சி நிர்வாகத்தை பார்த்தாரு. நீங்க இல்லைன்னு
அது வந்து
Rajinikanth சார்
சொல்ல முடியாது.
கட்சி நிர்வாகத்தை பார்த்தார்னா
நீங்க இந்த
சரி இருக்கட்டும், நான் என்ன சரி இரு சரி உங்க உங்க பேச்சுக்கு வரட்டா சார், உங்க பேச்சுக்கு நான் வர்றேன், உங்க பேச்சுக்கு வர்றேன்.
மூப்பனாருடைய உடல்நிலை சரியில்லாதப்ப, மூப்பனாருக்கு உடல்நிலை சரியில்லாதப்ப பின்னாடி இருந்தார்
சரி, அவர் இறந்துட்டாரு, உங்க கட்சியில மூத்த தலைவர்களே இல்லையா?
சார். எங்களுடைய தொண்டர்களுடைய விருப்பத்துக்கு சார்.
அவங்க பையன் தான் இருக்கிறாரா?
இப்போ நீங்க வந்து இல்ல இப்ப நீங்க அதிமுக இருந்தது, இல்ல இல்ல இப்ப அதிமுக இருந்தது, அதிமுகவினுடைய மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா அவர்களை தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டாருங்க இல்லையா?
என்ன விருப்பம்? அது மாதிரிதான் இந்த தொண்டை விருப்பத்துக்கு இருக்கிறாங்க திமுக. என்ன நீங்க அதை போய் கேட்க முடியும்? இப்ப அந்த விருப்பத்துக்கு தான் திமுக. இது சார், இது என்ன சார், இது என்ன நியாயம்?
இப்ப உங்களுடைய திமுக இருக்கிறது, தொண்டர்களுடைய மறைவுக்கு பிறகு தலைவருடைய மறைவுக்கு பிறகு
இரு இருங்க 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 ரமேஷ் சார், ரமேஷ்
இல்ல நம்ம
அவரை எடுத்துக்கிறாங்க இல்லையா?
ஓ
இல்ல இந்த பாயிண்ட் நம்ம டீவியேட் ஆகி போயிட்டே இருக்கோம்.
அதேதான்.
நான் என்ன
இல்ல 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 ஒரு நிமிஷம்,
இல்ல
கேட்கிறேன்னா இப்ப
உங்களுக்கு
இல்ல எனக்கு
விசிகா
மட்டும் இல்ல இல்ல இல்ல
சொல்ல வந்தது ஒண்ணுதான், எங்க
விசிகா பத்தி நம்ம கேட்கிறோம்.
நான்
தலைவர் பொறுப்புல இல்ல.
நீங்க இல்ல நீங்க திமுக
பேசுறேன் சார். இல்ல இல்ல தப்பா பேசக்கூடாது, அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு பேசுறாரு.
இல்ல இல்ல அது ஒண்ணுதான் நான் சொன்னேன்.
பத்தி சொல்லுங்க. ஆ ரைட்.
எங்க தலைவர் வந்து பொறுப்புல கிடையாது.
அதாவது
ம் அந்த அசைன்மெண்ட் இல்ல அப்படிலாம்
வாரிசுங்கிறது எங்களுடைய இதுல வாரிசு
உங்க
எங்களுக்கு
அரசியல் இல்ல.
தொண்டர்கள் விரும்பினத்தினால் ஜி கே வாசன் வர்றாருன்னா அப்ப திமுக தொண்டர்கள் விரும்புறதுனா உதயநிதி வராருன்னு ஏன் சொல்ல முடியாது?
சூழ்நிலை இல்லை. ரைட் ரைட்
இல்ல ஸ்டாலின் மு க ஸ்டாலின் வராருன்னு ஏன் சொல்ல முடியாது?
ரைட் ஓகே. ம் சரி.
அது அது ஒரு விஷயமே கிடையாது. அதனால வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம், மிக சரியாக இருக்கிறோம்.
ம் ம்
எங்கள் கூட்டணியில் நீங்கள் குறிப்பிட்டதை போல ஒரு கொள்கை கூட்டணி, வெற்றிகரமான கூட்டணி, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. இந்த கூட்டணியை உருவாக்கியது நாங்கள் ஒருத்தர்.
ரைட்.
திமுக ஒரு கூட்டணி உருவாக்கி அதை நாங்கள் அங்க வகிக்கல. திமுக நாங்க கம்யூனிஸ்டுகள் எல்லாரும் சேர்ந்து உருவாக்கின கூட்டணி. எங்கள்கிட்ட வந்து நாங்க நீங்க முடிவு பண்ண முடியல, நீங்க அதிகாரத்தை கேட்க முடியலன்னு சொல்ற அதே வந்து அதிமுக பாஜக கூட்டணி சார்ந்த அண்ணன் வந்து தமாக ஒரு ரமேஷ்கிட்ட நான் என்ன சொல்றேன்னா, உங்க கூட்டணிக்கு தலைமை ஏற்பது யாருன்னே இன்னும் புரியல. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணியா அதிமுக தலைமையில் கூட்டணியா?
ம் சொல்லிட்டாங்க, அதிமுக தலைமையில் தான் கூட்டணி.
அதான் சார்.
ம்
அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் நாங்கள் வெற்றி பெற்றால் கூட்டாட்சி தான், கூட்டணி என்ன சொல்றது, கூட்டணி ஆட்சி தான் அமையணும் அமித்ஷா சொல்றாரு.
சரி,
இல்ல இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
நிறைவு செய்வோம்.
நீங்களே இன்னும் உங்க கூட்டணியே இன்னும் உரு சேரல, சேருமா சேராதுன்னு தெரியல.
ஓகே,
ஆகவே நாங்க இந்த முறை மிக தெளிவாக இருக்கிறோம். எஸ்ஐஆர் போன்ற மிக மோசமான ஒரு கொல்லைப்புற வழியாக இங்கே குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்து இங்கே தேர்தல் ஆணையம் என்கிற ஒரு அரசமைப்பு சட்டத்தினுடைய அங்கத்தையே இன்றைக்கு கேலிக்குரியதாக மாற்றுகிற ஒரு சூழலில் பாஜக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு தேர்தல் ஆணையத்தினுடைய தலைமை தேர்தல் அதிகாரியும் மற்ற தேர்தல் அதிகாரி ஞானேஷ்குமார் உள்ளிட்டவர்கள் உடன் போயிருக்கிறாங்க.
ரைட், நிறைவு நிறைவு ம்
இது ஆ இந்தியாவை சூழ்ந்திருக்கிற ஆபத்து, தமிழகத்தை சூழ்ந்திருக்கிற ஆபத்து. இந்த ஆபத்திலிருந்து நாம் வந்து தமிழகம் காப்பாற்றப்பட வேண்டும், இந்தியா காப்பாற்றப்பட வேண்டும்னா தமிழகத்தை களமாக அமைக்க வேண்டும்.
ரைட்
அந்த களமாக அமைப்பதற்கு நாங்கள் நீங்கள் குறிப்பிட்டதை போல எந்த உத்தியையும் கையில் எடுப்போம்.
ரைட் ரைட் நிறைவு. ம்
நாங்கள் வந்து இப்பவும் கோரிக்கையெல்லாம் கைவிட்டுறணும் கைவிட்டுட்டோம்னு சொல்லலை. நாங்கள் என்ன டபுள் டிஜிட்டில் போட்டிவிடுவோம்னு எங்கள் ரவிக்குமார் சொல்றாரு. சானவாஸ் சொன்னது நாங்கள் மறுக்கலையே. இல்லை அவர் சந்திர செல்வனோ வன்னியரசு சொன்னதை மறுக்கலையே. நானே சொல்றேனே, இருபத்தஞ்சு தொகுதி நாங்கள் குறைந்தபட்சம் கேட்போம்னு.
சரி, ரைட்,
இதுல என்ன இருக்கு? நாங்கள் பலம் பெற்றிருக்கிறோம். காங்கிரஸை விட தமிழ்நாட்டில் விசிகா பெரிய கட்சி தமிழ்நாட்டில். இவர் சார் சொல்றது ஆல் இந்தியா லெவல்ல, நான் அதை ஒன்றும் மறுக்கல.
மறுக்கலை. ம்
தமிழ்நாட்டில் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற திமுகவுக்கு அடுத்த இருக்கிற பெரிய கட்சி விசிகா தான்.
ரைட், நிறைவு.
அதனால வந்து அதுல ஒன்றும் தவறு கிடையாது.
சரி ரமேஷ், இதில் வந்து நீங்கள் எங்கே நீங்கள் வந்து அவர் சொன்னார், பல விஷயங்களை கோடிட்டு காமிச்சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்கள் உங்கள் கூட்டணியே அதில் இன்னும் முறைவாகல, அதுக்குள்ளே நீங்கள் திமுக கூட்டணி பற்றி பேச மாட்டீங்களான்னு ஒரு பாயிண்ட் சொன்னார். அந்த பாயிண்ட்டுக்கான பதில் மட்டும் நீங்கள் சொல்லி நிறைவு செய்யலாம்.
எங்க கூட்டணி உறுதி ஆயிருக்கு சார்.
கூட்டணி உறுதியாக இருக்கு, தலைமை யாருன்னே தெரியாமல் இருக்கே அப்படிங்கிற சொல்ல.
தலைமை தான் சொல்லியாச்சு, தேசிய ஜனநாயக கூட்டணி. அதுல தமிழ்நாட்டுல அதிமுக தலைமையில் கூட்டணி. இப்ப பீகார்ல எப்படி அமைஞ்சது?
ம் ம் அது
நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர். இப்ப அதே போல தமிழ்நாட்டுல நீங்க வந்து எடப்பாடி தான் முதலமைச்சர்.
கொஞ்ச நாளைக்கு அது கொஞ்ச
ம்
இதுல எப்படி மாற்று கருத்து சொல்ல முடியும் சார்?
நாளைக்கு பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், நிதிஷ்குமார்
இதெல்லாம் பொய்யான பரப்புரை சார்.
சரி.
நீடிக்கிறாரா இல்லையான்னு பார்க்கலாம்.
திமுகவும் கூட்டணி கட்சிகளும் எப்பொழுதும் நிரந்தரமா வச்சிருக்கக்கூடிய பொய்யான பிரச்சாரம்.
ம்
நீங்க ஒரு எடப்பாடி பதவியை புடிங்கிடுவாங்க. இதை இப்ப சொன்னாங்க நிதிஷ்குமாருக்கு.
நடக்கலையா சார்? நடக்கவே இல்லையா சார்?
நிதிஷ்குமாருக்கு என்ன சொன்னாங்க? இல்ல இல்ல அவர் கம்மியாயிட்டாரு சார். இதுக்கு ஒரு விவாதமே போச்சு.
மகாராஷ்டிராவில் என்னாச்சு, கோவாவில் என்னாச்சு, ஜார்க்கண்ட்ல
ப்ளீஸ் ரஜினி
இதுக்கு ஒரு
என்னாச்சு?
ரஜினி
விவாதமே போச்சு. நிதிஷ்குமார் வந்து முதலமைச்சர் ஆக மாட்டாரு, இன்னும் பாஜக ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் வச்சிருக்காங்க,
இன்னும் கொஞ்ச நாள் போட்டு சார் உங்களுக்கு தெரியும், உண்மை தெரியும்.
ம்
ஆகவே இது மாத்திருவாங்கன்னு சொன்னாங்க. ஆனா என்ன நடந்தது?
ம்
நீங்க சார் நாற்பத்தஞ்சு தொகுதி அவர் ஜெயிக்கக்குள்ளே கடந்த முறை அவர் தான் சார் முதலமைச்சர். அதை தாண்டி பிஜேபி அதிக தொகுதிகளை வென்றிருந்தது. அப்பயும் அவர் ஐந்தாண்டு காலம் ஆள விட்டது.
இல்ல அப்ப வந்து அப்ப வந்து தேஜஸ்வி ஆர்ஜேடி எல்லாம் சப்போர்ட் பண்ணி அவர் முதலமைச்சராக இருந்தாரு.
ஆகவே இது ஒரு முரண்பட்ட கருத்து. நீங்க புரியாத மக்களுக்கு தெரியாத மக்களுக்கு சொல்லி மக்களை திசை திருப்புகின்ற ஒரு புரியாத கருத்து.
சரி
ஆகவே இந்த இங்க
ஆர்ஜேடி எல்லாம் சப்போர்ட் பண்ணி முதலமைச்சராக இருந்தாரு.
ரஜினி ரஜினி ப்ளீஸ் நிறைவு ம்
பாருங்க, இந்த நியாயமற்ற கருத்தை, புரியாத கருத்தை மக்கள்கிட்ட சொல்லி நிரந்தரமாக தமிழ்நாட்டை குழப்பி வைத்திருக்கிறது திமுகவினுடைய வேலை, திமுக கூட்டணி கட்சிகளுடைய வேலை.
பொறுத்திருந்து பார்ப்போம் நியாயமா இல்லையான்ட்டு.
ம்
நம்ம நிரந்தரமா சொல்லியாச்சு. இன்னைக்கு நீங்க வந்து மோடி அவர்களும் சொல்லிட்டாங்க, அமித்ஷா அவர்களும் சொல்லிட்டாங்க, நட்டா அவர்களும் சொல்லிட்டாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக அங்கம் பெறுது, தமாக அங்கம்
ரைட்.
அதை அதை வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கட்டும்ன்றேன்.
பெறுது. ஆகவே அதிமுக தலைமையில் தான் இங்க முதலமைச்சர்.
நான் என்ன கேட்குறேன், ஒரே ஒரு கேள்விதான்.
ஆகவே அதுல எந்த மாற்று கருத்து இருக்கும் சார்?
நான் ஒரே ஒரு கேள்வி,
நான் என்ன சொல்றேன்,
இல்லை இல்லை அம்மா, பே
தமிழ்நாட்டில்
இல்ல இல்ல இல்ல
அதை டெவலப் பண்ணிட்டே பேசிட்டே போயிட்டே இருக்கோம்.
தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அறிவிங்க.
இல்ல இல்ல நான் அதையும் கடந்து சொல்றேன், அதையும் கடந்து சொல்றேன்.
ம்
தேசிய ஜனநாயக கூட்டணி வந்துட்டாவே அது பிஜேபி தலைமை சார்.
இப்படி சரி, இப்ப நான் இன்னொரு இன்னொரு உதாரணம் சொல்றேன். நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை எடப்பாடி அவர்கள் முதல்வராக இருந்தார். நீங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு நீங்க மோடி அவர்களோ தேசிய ஜனநாயக கூட்டணி அதை கையில் எடுத்துக்க முடியாதா?
ம்
அதிமுகவை நீங்க வந்து சிதற விட்டிருக்க முடியாதா? அதிமுக கூட்டணிக்கு அதிமுக கட்சிகளை பிரிச்சிருக்க முடியாதா?
நீங்க தான் அவங்க கைக்குள்ள இருக்கிறீங்களா, அவங்க ஏன் சிதற விடுறாங்க?
ஆனால் நீங்க
சரி, right
சிதற விட்டாங்களே சார், ஏன் சிதற விடலையா சார்?
நான்காண்டு காலம் நீங்க எடப்பாடியார் அவர்களை ஆள விட்டார்கள் என்று சொன்னால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு நல்ல நம்பிக்கை இருக்கிறது, ஒரு ஒப்புமை இருக்கிறது.
அதிமுக சின்னாபின்னமாகி கிடக்கு இல்லையா? ஒரு பக்கம் சசிகலா, ஒரு பக்கம் தினகரன், ஒரு
ஆகவே இதெல்லாம் மாறுபட்ட கருத்து,
right.
பக்கம் செங்கோட்டையன், ஒரு பக்கம் ஓபிஎஸ்,
மாறுபட்ட கருத்தை பிரிக்கிறார்கள், அவர்தான்
Rajinikanth Rajinikanth please sir sir please sir sir
AIADMK சிதற விட்டுட்டாங்களே, இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும் நீங்க?
sir.
sir
AIADMK நான்காண்டு காலம் நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை அமைதியாக இரட்டை இன்ஜின் ஆயிலாக, இரட்டை இன்ஜின் ஆட்சியாக இங்க நடந்தது.
அந்த அந்த இன்னைக்கு
அதுல
right right
என்னாச்சு?
எந்த வித மாற்று கருத்தும் இல்லை.
இன்னைக்கு என்ன நிலைமை?
right.